நமஸ்காரம். சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். யாருக்குத்தான் அதில் விருப்பம் இருக்காது? வெயில் காலமாக இருந்தால் அவ்வளவாக சோம்பல் இருக்காது. மழைக்காலம் குளிர்காலம் வந்தால் எல்லாமே சற்று மந்த நிலையை அடைகிறது. நமக்கும் அப்படி தோன்றும். அதுவும் சற்றே வயதாக வயதாக வயதாகிவிட்டதே ஓய்வெடுத்தால் என்ன என்றும் தோன்ற ஆரம்பிக்கும். சில காரியங்களை நம்மால் பண்ண முடிந்தாலும் நாம் ஏன் செய்ய வேண்டும், இளைஞர்கள் செய்யட்டுமே என்று இருக்க தோன்றும். சிந்தனையே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்துவிடும். தேவையில்லாமல் கவலை இருக்கும். ஏதோ ஒரு காரியம் சற்று பெரிதாக இருக்குமானால் அதை கண்டு உடனே மலைத்து போய் இது வேண்டாம் என்று திகைத்து நின்று விடுவோம். இது இத்தனையும் தாண்டியாக வேண்டும். காரியம் பெரியதாக இருக்கட்டும், மலைப்பாகவும் இருக்கட்டும், அது முடிக்க வேணுங்கிற சங்கல்பம் நம்மதல்ல, பகவானது. நல்ல காரியமாக இருக்குமானால் முயற்சியில் இறங்க வேண்டும். இதற்கு ராமாயணத்தில் ஒரு அழகான இடம் உதாரணம். வானரப்படை, அதாவது ஹனுமான், அங்கதன், ஜாம்பவான் இவர்களெல்லாம் சீதையை தேட தெற்கு நோக்கி வந்தனர். கடற்கரை அடைந்து விட்டார்கள். எங்கு போவது தெரியவில்லை. அப்போது சம்பாதி, ஜடாயுவின் அண்ணன், அவர்தான் லங்கையில் போய் தேடுங்கள்னு கூறினார். வானரப்படை திரும்பி பார்த்தால் பெருத்த சமுத்திரம். கடலை தாண்ட முடியுமா? அது பார்த்து வருத்தப்பட்டு திகைத்து நின்றுவிட்டனர். அவர்களை அங்கதனும் ஜாம்பவானும் உற்சாகப்படுத்தி தேற்றுகிறார்கள். ஆஸ்வாசயாமாச ஹரீன் பயார்த்தான் ஹரிசத்தமஹ ந விஷாதே மனఃகாரியம் விஷாதோ தோஷவத்தரஹ. இந்த சோர்வு, கவலை, வருத்தம் இதில் மனதை வைக்காதீர்கள். இந்த மலைத்தலே, இந்த கவலையே தோஷமுடையது, குற்றமானது, அது வேண்டாம். விஷாதோ ஹந்தி புருஷம், செயல்பட வரும் ஒருத்தனை அந்த சோகம் அழித்துவிடும்.
யோ விஷாதம் பிரசஹதே விக்ரமே சமுபஸ்திதே தேஜசா தஸ்ய ஹீனஸ்ய புருஷார்த்தோ ந சித்தியதி. நாம் எடுத்த காரியம் சித்திக்க வேண்டுமானால் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் அது அந்த காரியத்தை தடுத்துவிடும், நிறைவேற விடாது. ஒரு விக்கிரமத்தோடு பராக்கிரமத்தோடு இறங்குகிறோம். அந்த வேகத்தை போய் இந்த கவலை, இந்த சோர்வு தடுத்து விடுமானால் அதற்கப்புறம் அந்த காரியத்தில் இறங்க மாட்டோம். பல நாட்களுக்கு இறங்க மாட்டோம். ஒரு முறை ஒரு காரியத்தை சரிவர செய்ய முடியவில்லையானால் அதை அடுத்த முறை ஆரம்பிக்கும் போதும் அதே போலத்தானே நடக்கும்னு சோர்வு வந்து மூடிவிடும். அதனால் வானரோத்தமர்களே, நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம், மலைத்து போகவும் வேண்டாம். அப்போது அவன் வழி சொல்லுகிறான், எந்தெந்த குரங்கால் எவ்வளவு தாண்ட முடியும்னு சொல்லுங்கள். யாரால் நூறு யோஜனை கடலை தாண்ட முடியும்னு அவன் கேட்கவில்லை. யார் எவ்வளவு தாண்ட முடியும்னு சொல்லுங்கள். ஒரு குரங்கு பத்து யோஜனைன்னு சொல்லித்து, பத்து யோஜனை தாண்டினால் கடலில் தான் விழ வேண்டும். அடுத்தது இருபது, அடுத்தது முப்பது, ஐம்பது. இப்படி சொல்ல சொல்ல எல்லாருக்கும் உற்சாகம் தொற்றிக் கொண்டது. கொஞ்சமாக இருந்தாலும் அது செய்ய முடியும்னு சொல்ல வேண்டும். நூறை தாண்டினால் தான் தாண்டினது, இல்லை என்றால் முயற்சியே இல்லை. அப்படியா வருத்தப்பட முடியும்? என்னால் முழுவதும் செய்ய முடியாது, அதனால் நான் தொடங்கவே இல்லை, இப்படியா சோம்பலோடு உட்கார முடியும்? அதைத்தான் ஜாம்பவான் சாமர்த்தியமாக தடுத்தார். ஒவ்வொருத்தரும் பத்து இருபது முப்பதுன்னு சொல்ல சொல்ல அடுத்தவருக்கு உற்சாகம் தொற்றிக் கொண்டு அங்கத பெருமாளே நூறு யோஜனையும் தாண்டுவேன், ஆனால் திரும்பி வருவதற்கு சக்தி இருக்காது என்று முடித்தார். அதற்கு பின்னால் ஜாம்பவான் ஹனுமானிடத்தில் பேசினார், அவருடைய பலத்தை எடுத்துரைத்தார். ஹனுமார் வளர்ந்தார், தாவினார், சீதையை கண்டுபிடித்தார். அந்த சரித்திரம் நீங்கள் அறிந்தது. ஆனால் நான் சொல்ல வந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் சிறு துளி பெருவெள்ளம். நாம் தர்ம காரியம் செய்யும் போதும் கொஞ்சம் கொடுத்தாலும் சரி, அதெல்லாம் அங்க பெரிய செலவு, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு நிறைய ஆகுமாம், நாம கொடுத்தா அது நடக்க போகிறது, இந்த எண்ணமே கூடாது. நாமும் கொடுக்க வேண்டும். அது சிறிதளவாக இருந்தாலும் நம்ம பங்கும் இருக்க வேண்டும், கிஞ்சித்தாவது செய்ய வேண்டும். அது சொல்ல சொல்ல தானே உற்சாகம் பிடித்துக் கொள்ளும், ஒரு மொமெண்டம் கெயின் ஆகும்னு சொல்றார்களே, அதை போல் நடக்கும்.
அதற்கு தேவை சோம்பல் இல்லாமை, மலைத்து போகாமை, திகைக்காமை, சுறுசுறுப்போடு இருத்தல், சிறிது செய்தாலும் நிறைவாக செய்தல்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி கே ஐ என் சிஹெச்ஐடி இஎன் பிஏஎன்ஐ என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.